தெரிவித்த கருத்து சங்கத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? நீ சங்கம் தொகுதி, அங்கிருந்து சங்கம் அது ரொம்ப தூரத்தில் அங்கே இருக்கு.
செங்கம் செங்கம் சொன்னது செங்கம்
ஆ ஆ
செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு செய்யாறு தொடங்குகிறது, தென்பெண்ணையாறும் ஓடுகிறது. சாத்தனூர் அணையில் தற்போது பெய்த மழையில் பெரும் வெள்ளம் வெள்ளம் திறந்துவிடப்பட்டது, தண்ணி வந்ததால் திறந்துவிடப்பட்டது. நான் பிறந்த காலத்துக்கு முன்பிருந்தே நந்தன் கால்வாய் திட்டம் தொடங்கப்படும் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக சமீபத்திலே திட்ட அறிக்கை ஒன்று இல்லை திட்ட அறிக்கை ஒன்று தயார் செய்யப்பட்டு இருபத்தி மூணு ஏரிகளுக்கு தண்ணீர் தருவதற்காக ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கு.
நந்தன் கால் நந்தன் கால்வாய் திட்டம் இல்ல அது
அதை இந்த ஆண்டு செயல்படுத்தி தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
உனக்கும் அதுக்கு என்ன திட்டம்? நந்தன் கால்வாய் கொண்டு
நந்தன் கால்வாய் திட்டம் நந்தன் கால்வாய் திட்டம் அது எஸ்டிமேட் போட்டு அனுப்பியிருக்கு, அதை பண்ணி தருவீங்களான்னு கேட்கல.
முந்நூற்றி அறுபது கோடி. ஆ, அது இருந்தால் பாதி அணை கட்டிவிடுவேன் நான். பொதுவாக என்னுடைய நான் எதிர்கட்சியில் இருக்கிற பொழுதும் இது மாதிரி கேள்விகளை கேட்கிற பொழுது அந்த ஊர் பேரெல்லாம் கடற்கடான்னு சொல்லுவோம். ஏன்னா அது அப்போ தான் போய் தொகுதியில் சொல்லும்போது உங்கள் ஊரை பற்றி நான் பேசியிருக்கேன், கேட்டிருக்கேன்னு சொல்கிறதுக்கு அதுதான் வாய்ப்பு. அதனால் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி கேட்கிறவர்களுக்கு இல்லைன்னு சொல்லி அந்த ஆள் இல்லைன்னு சொல்லிட்டான்னா கேட்க முடியாது. கவனிக்கிறேன், முன்னுரிமை தருகிறேன்னு சொன்னால் நான் கேட்டேன், முன்னுரிமை தடை அடிப்படை வரணும்னு சொல்லியிருக்கார்கள் என்று தொகுதி மக்களுக்கு சொல்ல முடியும். ஆகையினால கூடுமான வரையில் பாசிட்டிவாகவே தான் நான் பதில் சொல்லிக் கொண்டு வருகிறேன். என்றால் உங்களுடைய நிலைமை பல ஆண்டு காலம் நான் அங்கே இருந்தவன் என்ற முறையில் எனக்கு தெரியும். அன்புகு அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து, கிரி அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து, சங்கத்துக்கு அதுக்கு என்ன பண்ணுது?
சாத்தனூர் தொகுதி எம்எல்ஏ சாத் எந்த
நந்தன் கால்வாய் அது அந்த புதுசாக ஒரு எலெக்ஷன் நடத்துகிற அந்தியூர் சிவா, அதில் போய் பனைமரத்து போய் ஏரிக்கு போய் அங்கேருந்து அப்படியே போயிடுது.
செங்கம்
நீ சங்கம் தொகுதி, அங்கேருந்து சங்கம் அது ரொம்ப தூரத்தில் அங்கே இருக்குது.
செங்கம் செங்கம் சொன்னது செங்கம்
ஆ ஆ
இல்ல நந்தன் கால்வாயில ஒரு பகுதி நீங்க அமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்கும் போது செய்து தந்திருக்கிய, இப்ப இன்னொரு பகுதிக்கு முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் எஸ்டிமேட்.
சமுத்திரம் ஐயா, அது வந்து திருவண்ணாமலை வந்து சமுத்திர ஏரிக்கு வந்து சமுத்திர ஏரிக்கு ஜாயின் பண்ணுது.
ஒரு
மாண்புமிகு அமைச்சர்.
என்பது நீண்ட நெடுங்காலமாக இருக்கின்ற ஒரு கோரிக்கை. நான் எண்பத்தி ஒன்பதில் இந்த பதவியை பொதுப்பணித்துறை ஏற்ற பொழுது கலைஞர் என்னிடத்தில் சொன்னார், மாண்புமிகு ஏ கோவிந்தசாமி அவர்கள் ஐம்பத்தி ரெண்டிலே இருந்து இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை கேட்டுக்கொண்டு இருப்பார். அதை எப்படியாவது கொஞ்சம் நிறைவேற்றிவிடு என்று அவர்கள் தெரிவித்தார்கள். அதற்கு ஒவ்வொரு முறையும் தடங்கள் ஏற்பட்டு கொண்டே வரும். ஆனால் இதை எப்படியாவது இந்த முறை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். முறைப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
விநாயகன் பனிரெண்டு மாண்புமிகு உறுப்பினர் திரு ஐட்ரீம் ரா மூர்த்தி, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை சொல்வதற்கு அனுமதி அளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். விடை: நம்முடைய ராயபுரம் தொகுதியின் பிரதான சாலையான